டாக்டர் டாக்டர் உடனே காப்பாற்றுங்க டாக்டர்.
என்னாச்சுமா என்னாச்சு? யார் இது? கூர்க்காவா வாட்ச்மேனா?
காக்கி சட்டைன்னா உங்களுக்கு அந்த ரெண்டு தான் தெரியுமா, வேற எதுவும் தெரியாதா?
ஏம்மா போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிங்களாம்மா? ஏதோ கத்தி குத்து மாதிரி தெரியுது.
ஐயா டாக்டரே, குத்து வாங்கினதே போலீஸ் தான், இன்ஸ்பெக்டர்.
அட நம்ம இன்ஸ்பெக்டரா? போடுங்க போடுங்க, அதை பெட்டில் போடுங்க.
உருண்டை மண்டை டாக்டர் இன்ஸ்பெக்டர் எப்படியாட்டு காப்பாத்திருங்க, அவருக்கு அடுத்த மாசம் கல்யாணம்.
காப்பாற்றிடலாம் காப்பாற்றிடலாம். ரொம்ப ஆழமாலாம் ஒன்றும் குத்தலை. ஆமாம், யார் குத்துனது?
ஒரு நாதாரி பயலை பிடிக்க போனார், அவன் கத்தியை வச்சு சொருவிட்டு ஓடிட்டான்.
ஓ my God.
ஆமா, ஓமை காடை தான்.
சரி, நான் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன், நீங்களாம் வெளியே இருங்க.
டாக்டர், உயிருக்கு கிட்னிக்கு வயிற்றுக்குள்ள எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
ஏம்மா உயிருக்கு எந்த பிரச்சனையும் இருந்த மாதிரி தெரிலம்மா. வயிற்றுல பிரச்சனை இருக்கும்லாமா? வயிற்றுல தானம்மா கோடு போட்டிருக்கு.
ஆ சரி சரி, அப்போ நீங்கள் அவரை பார்த்துக்கிடுங்க. அவங்க அம்மாவுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்புதோம்.
ஆ சரி.
ஆறு கிலோமீட்டர் இவரை தூக்கிட்டு வந்ததுலேயே நேரம் ஓடிட்ட.
நர்ஸ் உடனே வாங்க.
பேசாம நர்ஸ் வேலைக்கு சேர்ந்துருக்கலாம், எல்லா ஆபரேஷனையும் பார்க்கலாம்.
ஆமாக்கா, எனக்கும் ரொம்ப நாள் ஆசை நர்ஸ் ஆகிறதுக்கு.
சரி சரி கிளம்பு, உடனே வேஷத்தை போய் போட்டுட்டு நிற்காத. தெரிசா, காலையில என்ன டீ சாப்பிட போற?
ஏம்மா ஏதாவது பழம் இருந்தாலே போதும்மா, வேற எதுவும் வேண்டாம்.
நல்லா சாப்பிட பார்த்துக்கு அப்பதான் பிள்ளை நல்ல கூழு கூழுன்னு ஆரோக்கியமா பிறக்கும். ஆமா,
அப்பா வந்துட்டாரு.
என்ன ஒரு மோர ஒரு மாதிரி இருக்கு.
காமாட்சி, நம்ம இன்ஸ்பெக்டரை எவனோ கத்தியை கொண்டு குத்தி விட்டானாட்டி, ஆஸ்பத்திரியில் கிடக்காரு.
ஏம்மா அப்படி சிரிக்க?
நல்ல சிரிப்பேன் நல்ல சிரிப்பேன்.
ஏன் உனக்கு எதுவும் மென்டல் ஆயிட்டா?
இல்ல இன்ஸ்பெக்டர் மாப்பிள்ளை கிடைச்சிட்டு ஐஸ்வர்யா தலைகீழ நின்னால அதான். ஆ என் மவனை வேண்டான்ட்டு போனால எல்லாம் நடக்கதான் செய்யும்.
ஏம்மா உனக்கு இந்த கெட்ட புத்தி? உன் மவதானமா வேற பிள்ளை பின்னாடி சுத்திக்கிட்டு அலைஞ்சான்.
நான் இவ்வளவுதான் பார்த்து வச்சு கூட்டு வந்தேன். என் வீட்லயே இருந்துட்டு என் வீட்லயே திருட்டு கடைசியில இன்ஸ்பெக்டர் வந்தோன்னு ஓடிட்டால துரோகி.
ஏட்டி அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் என்னட்டி செய்வான் இப்படி சந்தோஷப்படுத?
நான் அப்படிதான் சந்தோஷப்படுவேன். தெரிசா பாயசம் வைக்க குடிக்காட்டி
எம்மாடி, நீ கத்தி குத்துக்காக வைக்கிற பாயாசம் எனக்கு வேண்டாம்.
கடவுள் இருக்காரு. என் பிள்ளைய வேண்டான்ட்டு போனால கல்யாணமே நடக்காது.
கல்யாணம்லாம் நடக்க தான் செய்யும், ரொம்பலாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப சந்தோஷப்படாத. பொம்பளைய பாரு, பார்த்துக்க உங்க அம்மா லட்சணத்தை. வாட்டி யோகா டீச்சரை.
என்ன யோகா டீச்சர் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேலை கிடையாது, எதுக்கு வந்திருக்க?
அவர் இருக்காரா? அவர் இருக்காரா?
எவரு?
ராஜன் ராஜன் மகாராஜன், ராஜன் ராஜன் மகாராஜன்.
ஆமாட்டி, அவன் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்லா தூங்கிட்டு இருக்கான்.
ஏட்டி அவனுக்கு வேற பொண்ணு பார்த்துட்டு இருக்கான்னு சொன்னோம்ல அன்னைக்கு, இப்போ எதுவும் சண்டை கிட்ட போட்டியா?
விளக்கு மர கொண்டு அவளை வரையும் அடிச்சு நொறுக்கிட்டேன்.
நோருக்கு என்ன பிரயோஜனம்? எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை. நீ சீக்கிரம் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்துருட்டி மெண்டல் குட்டி.
நான் பண்ற வீட்டு வேலை பிடிச்சு போய் தானே என்னைய நீ கூப்பிடுத.
ஆமா, இவ வீட்டு வேலை ரொம்ப ஆக்கமா இருக்கும்.
வாஷிங் மிஷினில் பாத்திரத்தை வைப்பா, ஃப்ரிட்ஜில் துணியை வைப்பா. நினப்ப பாரு. ஏட்டி உன் வேலை உன் மோர மாதிரி இருக்கும். நீ நல்ல பிள்ளை, அதுக்கு தான் சொன்னேன். நீ அப்படி வேற நினச்சிக்கிட்டு திருப்பி நாலு பாத்திரத்தை கொண்டு வாஷிங் மிஷினில் போட்டுறாத.
சித்தி, வாஷிங் மிஷின் எங்க இருக்கு?
என்னப்பா நீயும் ஆரியா மாதிரி மாறிட்ட, என்னாச்சு நம்ம வீட்டுக்கு?
ஐயோ சித்தி, அழுக்கு துணியெல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன். இன்னைக்கு சண்டேல எல்லாத்தையும் போட்டு துவைக்க போறேன்.
ஏன்ட்ட ஏன்ட்ட கொடுங்க, சூப்பரா சூப்பரா துவைப்பேன்.
ஆமாப்பா, அவட்ட கூட உன் நாலு ட்ரெஸ்ஸை பத்து ட்ரெஸ்ஸாக மாற்றி தருவா, துண்டு துண்டா பிச்சிருவா. அந்த கிரிக்கெட்டை கொடுக்காத, நீயே கொண்டு போட்டுரு.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வழி விடுங்க.
ஊஹா ஊஹா ஊஹா. இப்போ போங்க, நிறைய இடம் கிடைக்கும்.
எம்மாடி, வழிதான் விட சொன்னேன், சர்க்கஸ் பண்ணுதா? சித்தி, இன்னைக்கு என்ன சமையல்?
ஆட்டுக்கறி தான், ஆட்டுக்கறி கோழி சிக்ஸ்டி ஃபைவ்.
ஆ சரி.
எம்மா எம்மா போதும், சாகசெல்லாம் பண்ணால் ஆம்பளையால் மனசில் இடம் பிடிக்க முடியாது டி. நல்லா பேசி இடம் பிடிக்கணும் மெண்டல்.
அவர் துணியை நான் துவைச்சி தரட்டுமா?
ஏன் இருக்கிற மரியாதையும் எடுத்துக்க புரியும்? சும்மாவே உன்னை கண்டாலே உனக்கு பிடிக்காது. என் துணியை வேற துவைக்க போறானா? பா, உனக்கு தெரிஞ்ச வேலையை மட்டும் பாரு. எல்லாரும் என் மூஞ்சியா ஒரு மாதிரி இருக்கு, எங்கே போயிட்டாரு?
மது வீட்டுக்கு.
இப்படியெல்லாம் மத வீட்டுக்கு போனேன் மெண்டல் பயல. கேமரா இப்படி போட்டு உயிரை வாங்குற?
வழியை விட்டுட்டு பீத்து சிரிக்கி.
ஏய் ஆரியா, உன் மூஞ்சில என்ன சொரியா?
யோகா டீச்சர் மண்டைய பிளந்துருவேன், தூரம் ஓடிரு.
நல்ல வேலை நல்ல வேலை தப்பிச்சிட்டேன். இந்த காட்டு விரண்டி கிட்ட இருந்து நான் தப்பிச்சிட்டேன்.
அங்கே போய் என்ன பண்ணி வச்சுட்டு வந்தான்னு தெரிலையே.
பேசாம இவனை வெளிநாட்டுக்கு அடிச்சு பத்தம்மா, வீட்டில் வச்சு மேய்க்க முடியல.
போய் தொலைய மாட்டேங்கானே, நானா மடியில வச்சுட்டு இருக்கேன். என் மருமலே மருமலை என்னம்மா அழுதுட்டு வர?
மது என்னாச்சுமா?
அத்தை, எங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன். இவரும் பின்னாடியே வந்துட்டாரு. எங்க அம்மா மண்டைய கடிச்சு மண்டல ஒரே ரத்தம்.
எப்பயாவது எடுப்பான். உங்க அம்மைக்கு மண்டையில முடியும் கிடையாது, பாவம். வழுக்கு வழுக்குன்னுலாம் இருக்கும், அதையே கடிச்சு வச்சான் மெண்டல் பையன்.
என் மேல உள்ள கோவத்துல எங்க அம்மா மண்டைய கடிச்சிட்டாரு. எங்க அம்மா பாவம். நான் இனி இவரோட வாழவே மாட்டேன்.
நல்லாதான் போச்சு, பெட்டி படுக்கை எடுத்துட்டு போயிரட்டும். ஆனால் டைவர்ஸ் மட்டும் கட்டக்கூடாது. அப்போ கொஞ்ச நாள் உங்க அம்மா வீட்டில் போய் இருந்துக்கிறியாமா? இந்த பையன் எல்லாம் வெளிநாட்டுக்கு அடிச்சு பத்திரும்.
இல்ல, நான் நிரந்தரமாவே இருக்க போறேன். எனக்கு டைவர்ஸ் வேணும்.
டைவர்ஸா? அதெல்லாம் வாங்க முடியாதுமா.
இல்ல அத்தை, நான் இவரோட இருக்கவே மாட்டேன். இவர் ரொம்ப ஓவரா போறாரு. பழைய மாதிரி ஆயிட்டாரு. எனக்கு பிடிக்கல.
ஏரிம்மா ஏரி, அவன்கிட்ட பேசி பார்ப்போம். ஏல ஆரியா, இல்ல சொரி நாய வெளியே வல.
மது, என்னாச்சுமா? ஏன் அழுதுட்டு நிக்க?
பெரியத்தான், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அவர் வந்து எங்க அம்மா மண்டையை கடிச்சிட்டாரு.
ராஸ்கல் ஓவரா போய்கிட்டு இருக்கான். இரு, அந்த நாயை கூப்பிடுறேன். ஏய் ஆர்யா, ஏல ஆர்யா, வெளியே வல. என்ன கூப்பிட்டியா? சித்தி தான் உன்னை ஒழுங்கா வளர்க்கல, பொண்டாட்டி வந்தப்பறம் திருந்துவன்னு பார்த்தா ராஸ்கல் கடிச்சிட்டாலே இத. அண்ணா வலிக்கு, அண்ணா வலிக்கு. உன்னை இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன். அண்ணன் வலிக்குண்ணே, அண்ணன் வலிக்கு, மது காப்பாத்து.
பெரியத்தா நிறுத்துங்க.
விடு மது, இவனுக்கு நீங்க ஒரு வழி பண்ணணும்.
வேண்டாம், அவரை அடிக்காதீங்க, பாவம்.
இவனா பாவம், உங்க அம்மா மண்டையை கடிச்சு வச்சுட்டு வந்திருக்கான். அதுக்கப்புறமா நீ சண்டை போட்டது உன்னை சமாதானப்படுத்த கூப்பிடவே இல்லை. விடு.
வேண்டாம், அவர் நான் பேசலன்னு தான் அப்படிலாம் இருக்காரு. ஆனா நீங்க அடிக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இவன் உனக்கு வேண்டாம் மது, இவனை அடிச்சு எங்கேயாவது கொண்டு விட்டுட்டு வந்துடுறேன், தள்ளிப்போ.
இல்ல, அவர் பாவம். பெரியத்தா, அவரை விட்டுருங்க. ஏங்க, நான் ரொம்ப நாளா உங்ககிட்ட பேசாம இருந்துட்டேன், சாரி. அது எல்லாமே அந்த சண்டையில நீங்க என்ன சமாதானப்படுத்த வரலையேங்கிற கோபம். ரொம்ப அன்பு காட்டிட்டு டக்குன்னு விலகுனதை என்னால் தாங்கிக்கவே முடியல. போய் சட்டையை போட்டு வாங்க.
நீ என்கிட்ட எப்பவும் போல பேசுவியா?
பேசுறேன். முதல்ல சட்டையை போட்டு வந்து எங்க அம்மாட்ட மன்னிப்பு கேளுங்க. நாளை கழிச்சு அவங்களுக்கு கல்யாண நாள்.
மது, இந்த நாய் திருந்தாது, நீ தள்ளிப்போ. அவனை ஒரு வழி பண்ண போறேன்.
பெரியத்தான் சும்மா இருங்க, அவரு பாவம்.
என்ன கதை வேற மாதிரி போகுது.
அப்புறம் உன் இஷ்டம்.
வாங்க, நானே உங்களுக்கு நல்ல சட்டை போட்டு விடுதேன்.
தம்பி ஓகே ஆயிட்டு, தேங்க்ஸ்ண்ணே.
மாஸ்டர் பிளான் மகாராஜன், இதெல்லாம் உன் வேலையா?
ஆமா சுத்தி, எவ்வளோ நாள் தான் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அதான் இன்னைக்கு இவனை அடி வெளுத்துறணும்னு ஏற்கனவே மைண்டில் வச்சுருந்தேன். அது போக மது முன்னாடி பண்ணா கண்டிப்பாக அவன் மேலே இறக்கப்படுவான்னு எனக்கு தெரியும்.
அழகா இருக்காரு, அறிவா இருக்காரு, குணமா இருக்காரு, சூப்பரா இருக்காரு.
இதெல்லாம் இவனுக்கு தேவையா? பெரிய சினிமா ஹீரோ நினப்பு.
ஆ, இப்போ பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு. ரெண்டு பேரும் ஜோடியாக போயிட்டு வாங்க உங்க அம்மா வீட்டுக்கு.
அத்தை, நான் இவரை கூட்டிட்டு போய் எங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சு கூட்டாரேன்.
எந்த ஊர்ல மருமகன் வந்து மாமியார்ட்ட மன்னிப்பு கேட்கணும்? இது என்ன புது கதையா இருக்கே? அப்படிலாம் விட முடியாது.
டேய் தம்பி, முதல்ல உங்க அம்மா மண்டையை போய் கடிடா.
ஏத்தாடி, வேண்டாம் வேண்டாம், எங்கேயும் போய் தொலைங்க.
வளர்ப்பு சரியில்லை, அதான் ஆரி அப்படி இருக்கான்.
ஆமா ஆமா, இவன் ரொம்ப கண்டான்.
பெரியத்தா, நாங்க போயிட்டாரோம்.
நாலு அடி போட்டதும் புருஷன் புருஷன் ஓடி வந்துட்டேன்னா இதை முத நாளே நான் செஞ்சிருப்பேனே.
போங்க பெரியத்தா.
ஏம்மா, நீ இன்னும் போகலையா? இங்கேயே தான் நிற்பியா?
நீங்க சூப்பரா சண்டையை சேர்த்து வச்சீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
உன் கதைக்கு நாளைக்கு வரேன். முதல்ல உனக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்.
<laughs>
எம்மா, முடியா இல்லை முள்ளா?
யோகா டீச்சர் அழகா இருக்கா பத்தியா? நல்ல குணம். உன்னை பிடிச்சிருக்கா?
தயவு செஞ்சு இதையே கேட்டுட்டு இருக்காதீங்க, காதெல்லாம் வலிக்குது. பிடிக்கலன்னு எத்தனை முறை சொல்றது?
யோகா டீச்சர் கதை கஷ்டம்தான் போல தெரியுது. சரி, என்னமோ பண்ணிட்டு போறாங்க போ. நம்ம மவனே நமக்கு இல்லைன்னு ஆகி போச்சு, நம்ம என்ன செய்ய?
ஒரு நிமிஷத்தில் மாற்றி விட்டானே. இது தெரியாமல் கடந்திருக்கோம் நம்ம. மகாராஜா உண்மையிலேயே நல்ல சூப்பரான டைப்பு.
உமர் அண்ணன் மாவம்லாம் அதான் இப்படி பேசுறீரு.
மம்மி கட்டை ரிமூவ் பண்ணிட்டீங்களா? ஆமா கண்ணா, இன்னைக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். எந்த ஹாஸ்பிட்டல் மம்மி? நம்ம உருண்டை மண்டை டாக்டரா? இல்லை கண்ணா, டவுனில் ஒரு டாக்டர்கிட்ட போனேன்.
மம்மி.
ஜான் கண்ணா, எப்போ வந்த?
மம்மி, நான் நேத்தே வந்துட்டேன். நம்ம இப்போ கெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல, அங்கே தான் தங்கியிருந்தேன்.
எல்லாம் ஜான், டேடி மம்மி மண்டையை உடைச்சிட்டாரு.
என்ன சொல்ற ஏஞ்சல்?
ஆமாடா கண்ணா, அந்த ஆள் ஓவரா போயிட்டு இருக்காரு. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு, அநேகமா அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
மம்மி, மும்பை தாதாட்ட சொல்லி முடிச்சு விட்ருங்க.
ஆமாடா கண்ணா, அப்படிதான் பண்ணணும். எம்மா எல்லாமே கொலகார புத்தியில அலையுது. ஓய கடவுளே, நம்மள வாயை வச்சுட்டு சும்மா இருந்துடணுமா? ஜான் கண்ணா, உனக்கும் கண்ணம்மாவுக்கும் என்கேஜ்மெண்ட் பண்ணலான் இருக்கேன். உனக்கு சம்மதம் தானே?
மம்மி, எனக்கு டபுள் ஓகே.
கண்ணம்மாவுக்கும் உன் மேல பயங்கர லவ். சரி, அடுத்த வாரம் என்கேஜ்மெண்ட் வச்சிருவோம். கண்ணம்மா. ம் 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 <laughs> போங்க ஏஞ்சல் மைனி. ஜாக்கக்கா ஜாக்கக்கா ஜாக்கக்கா. கீதா கண்ணா, ஏன் இப்படி கத்திட்டு வர?
ஏக்கா, நீங்க சொன்னீங்கன்ட்டு மதிவாணன் இன்ஸ்பெக்டர் வந்து அவர் அலெக்ஸா வந்து அரெஸ்ட் பண்ண போனாரு. அவன் கத்தி எடுத்து சொருவிட்டான்.
ஓ my God, என்ன சொல்ற கண்ணா?
ஆமாக்கா, ஆஸ்பத்திரியில் தான் கிடக்கிற. நாங்கள் தான் கொண்டு சேர்த்துட்டு வந்தோம். பாவம் தெரியுமா, சொல்லிட்டு போதான் வந்தேன்.
மம்மி, அந்த ஆள் யாரையும் வாழ விட மாட்டான். நீங்க ஏதாவது பண்ணுங்க.
இது யார், ஏஞ்சலுக்கு ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்கு.
என் பையன் கண்ணா, John.
Hello John, how are you? I am fine.
பாவம் இன்ஸ்பெக்டர், உடனே போய் பார்க்கணும்.